ஆம்பளை வந்து நான் பெரிய ஆம்பளைன்னு சொல்லிட்டு பேசுற விஷயம் மாறிச்சுன்னா அவன் சக பெண்ணை வந்து மதிப்பான். அந்த ஒரு விஷயம் மட்டும் உடஞ்சிச்சுன்னா எல்லாமே இங்க சரியா போயிடும்.
பாக்குற பார்வை நல்ல விதமா பாருங்க, ஒரு கெட்ட விதமா பாக்காதீங்க.
இன்னுமே நிறைய இடங்கள்ல வந்துட்டு கேலி பொருளாவும் கிண்டல் பொருளாவும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
பக்கத்து வீட்டுல ஒரு கே இருக்கான்னு அதை ஏத்துக்கிறாங்க, ஆனா நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கான்னு போது அதை யாருமே ஏத்துக்கிறதே கிடையாது. உங்களால வந்து ஏத்துக்க முடியல, மனசார வந்து அன்பா பார்க்க முடியலன்னா பரவாயில்ல, அவங்கள வெறுத்துற வேண்டாம்.
அம்பேத்கர் என்ன சொல்றாரா, என்னைக்கு இந்த சமூகத்துல பெண்கள் நூறு சதவீதம் விடுதலை அடைகிறாங்களோ அன்னைக்கு இந்த சமூகம் அழகான ஒரு சமூகமா இருக்குன்னு சொல்றாரு.
நான் வரும்போதே நிறைய பேர் என்ன ஒரு மாதிரி பார்த்து போனாங்க. ஏன் ஏன்னா ஏன்னா நான் ஷர்ட் போட்டிருக்கேன். ஒரு பையனும் பையனும் லவ் பண்ணாலோ பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணாலோ நார்மல், it is normal தான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணாம அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க.
ஸ்கூல்ல ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க, காலேஜ்ல ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. இவ்வளவு வெறுப்புக்கு மத்தியிலையும் நாங்க ஏன் அதை தேர்ந்தெடுக்கணும்? ஏன்னா அது இயல்பு. எங்களோட இயல்பு இயல்பை வந்து மறைக்கவே முடியாது.
அப்பாவே வந்து நீங்க விட்டுட்டு போனாரு. நாங்க பாட்டும் பாடின ஸ்டேஜ்ல. ஸோ அப்பாவும் அதை உட்காந்து பார்த்துருந்தாரு. அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு ஸ்நேகம்.
அம்பேத்கர் உருவாக்கி வச்ச சட்டங்கள் வந்து இன்னும் எங்களுக்கு பாதுகாப்பா தான் இருக்கு. என்னை அடிச்சாலும் சரி, என்னால உன்னை அடிக்க முடியாட்டாலும், என்னால உன்னை பேச முடியாட்டாலும் சட்டத்தின் வழியா உனக்கு தண்டனை என்னால வாங்கி கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
என்னோட அண்ணன் இருக்கான். அவன் வந்து ஒரு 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 is a K. நான் ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில நான் ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டே இருப்பேன். இங்க வந்து அந்த முகத்திரையை கிழிச்சு எரிஞ்சிட்டு
மீதி இருள் நீ கடந்தால் பாதையில் வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ள நமக்கான நாள் வரும்.
இன்னுமே சொசைட்டில இதெல்லாம் சேஞ்ச் ஆகணும்ப்பா, ஓகே நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவீங்க?
முதல்ல இங்க மாற வேண்டியது வந்து ஆம்பளை வந்து நான் பெரிய ஆம்பளைன்னு சொல்லிட்டு பேசுற விஷயம் மாறிச்சுன்னா அவன் சக பெண்ணை வந்து மதிப்பான். அந்த ஒரு விஷயம் மட்டும் உடஞ்சிச்சுன்னா எல்லாமே இங்க சரியா போயிடும். அதுவும் இல்லாம வந்துட்டு தந்தை பெரியார் சொல்ற சாதி மத இன மொழி நிற பாலின பாலிருப்பு பாகுபாடும் பற்றும் இல்லாத மானுடப்பட்டு இருக்கக்கூடிய சமூகம் வந்து நூறு சதவீதம் சிறந்த சமூகமா இருக்குன்னு சொல்றாரு. அம்பேத்கர் என்ன சொல்றாரா, என்னைக்கு இந்த சமூகத்துல பெண்கள் நூறு சதவீதம் விடுதலை அடைகிறாங்களோ அன்னைக்கு இந்த சமூகம் அழகான ஒரு சமூகமா இருக்குன்னு சொல்றாரு. இதுதான் வந்து ஃபேக்ட். விமனை சுத்தி தான் வந்து நீங்க எல்லாமே இருக்கு. விமன் லிபரேட் ஆனா கம்ப்ளீட்டா எல்லாமே ஒரு நார்மலான ஒரு சொசைட்டி, ஒரு ஹெல்தியான ஒரு சொசைட்டி நம்ம ஃப்ரேம் பண்ண முடியும்.
இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும்னா இப்ப ஆல்ரெடி வந்து நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு, நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனா பாக்குற கண்ணோட்டம் வந்து இன்னுமே மாறணும். Colours are growing. ஏன்னா இங்க இருக்கிற எல்லா கலர்ஸுமே க்ரோ ஆயிட்டு இருக்காங்க. டாக்டரா இருக்காங்க, போலீஸ்ல இருக்காங்க, டிரைவரா இருக்காங்க, எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்பவும் ஒரு யாராவது இந்த மாதிரி இந்த கம்யூனிட்டியில இருக்கிறவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்ற எண்ணம் என்னவா இருக்கும்னா செக்ஷுவல் ரீதியா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரீசனே இப்படிதான் இருக்கும்.
ஒரு பாக்குற பார்வை நாலு கம்யூனிட்டி நாலு பசங்க ஒண்ணு சேர்ந்துட்டாக்கா நீங்க பெரிய ஆள் இல்ல, நீங்க என்னை பார்த்து நாங்க ஒண்ணும் சின்ன ஆள் ஆக போறது கிடையாது. அந்த ஒரு பார்வையை வந்து நீங்க மாத்திக்கணும்ன்றது தான் எங்களோட இந்த வருஷமும் கோரிக்கை. வருஷ வருஷம் ஒரு கோரிக்கைனா இந்த வருஷம் வந்து எங்க மேல படுற அபிப்பிராயம் என்ன, ஒரு நல்ல பார்வை, ஒரு நல்ல விதமா பாருங்க, ஒரு கெட்ட விதமா பார்க்காதீங்க.
முழுசா எங்களை ஏத்துக்கிட்டாங்க, முழுசா வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஆஹ் எங்களை வந்துட்டு ஆஹ் அவங்களுக்கு ஈக்குவலா பாக்குறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா கிடையாது. இன்னுமே நிறைய இடங்கள்ல வந்துட்டு எங்களை வந்து ஒரு கேலி பொருளாகவும் இல்ல ஒரு கிண்டல் பொருளாகவும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இதுல என்ன ஒரு எனக்கு ஒரு வியப்பான ஒரு விஷயம்னாக்கா, யங்ஸ்டர்ஸ் இப்பெல்லாம் ரொம்ப அதிகமா ட்ரோல் பண்றாங்க. சோ நாங்க என்ன நினைச்சோம்னாக்கா அந்த காலத்து மக்களுக்கு தான் வந்து புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், என்னோட அம்மாக்கு இருக்கிற புரிதல் என்னோட கசின் பிரதருக்கு கிடையாது. சோ புரிதலுக்கு வயசு இல்லை. சோ அவங்க எங்களை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சாக்கா கண்டிப்பா அவங்க எங்களை புரிஞ்சுப்பாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க. வெறுப்போட இருக்கிறவங்க கண்டிப்பா எப்பவுமே எங்களை ஏத்துக்க மாட்டாங்க, அதுல மாற்றமே கிடையாது. அவங்களுக்காக எங்களால வாழ முடியாது. எங்களோட வாழ்க்கை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வோம். உங்களுக்கு பிடிக்கலனாக்கா கண்ணை மூடிக்கோங்க.
முதல்ல வந்து டிரான்ஸ்மென் டிரான்ஸ் உமன் ரெண்டு பேர் இருக்காங்க. டிரான்ஸ் உமனுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரிவிலேஜ் வந்து நிறைய டிரான்ஸ்மென்னுக்கு கிடைக்கிறது இல்ல. அவங்களுக்குன்னு தனியா பிஜி கிடையாது, அவங்களுக்குன்னு வேலை வாய்ப்புகள் கிடையாது. அது கொஞ்சம் சீரமைக்கப்படணும்னு நினைக்கிறேன். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான், ஏன்னா என்னோட சர்க்கிள்ல நான் பாக்குறேன். அண்ட் கே அண்ட் லெஸ்பியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறையவே வந்து நம்ம அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா வீட்டுல இன்னுமே மக்கள் பக்கத்து வீட்டுல ஒரு கே இருக்கான்னு அதை ஏத்துக்கிறாங்க, ஆனா நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கான்னு போது அதை யாருமே ஏத்துக்கிறதே கிடையாது. அந்த நிலை மாறணும். உங்களால வந்து ஏத்துக்க முடியல, மனசார வந்து அன்பா பார்க்க முடியலன்னா பரவாயில்ல, அவங்கள வெறுத்துற வேண்டாம், அவங்கள வந்து வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சு ஆஹ் பாத்திர வேண்டாம். அது மட்டும் தான் சொல்றேன். அது மக்களுக்கு மத்தியில மாறணும். நாங்க சகோதரர்களா ஏத்துக்கிறோம், நண்பர்களா ஏத்துக்கிறோம், குடும்பத்துல யாரும் ஏத்துக்கிறது கிடையாது. அந்த நிலை மாறணும்,
கண்டிப்பா மாறணும். இப்போ சி சிம்பிளி நான் வந்துட்டு வந்தேன், ப்ரைடுக்காக கிளம்பி வந்துட்டு இருந்தேன், நடந்து வந்துட்டு இருந்தேன். எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. நான் வரும்போதே நிறைய பேர் என்ன ஒரு மாதிரி பார்த்து போனாங்க. ஏன் ஏன்னா ஏன்னா நான் ஷர்ட் போட்டிருக்கேன். அவங்க வந்துட்டு ரெயின்போ வானவில் கலருன்றத, அது வானவில் ரொம்ப அழகான விஷயம். நீ இன்னைக்கும் வந்துட்டு வானவில பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறீங்க, ஸ்டோரி போடுறீங்க, சாங் எல்லாம் போட்டு போடுறீங்க. பட் அது இந்த ஒரு கம்யூனிட்டியை குறிக்குது. அந்த டைம்ல நீங்க வானவில்ல ஏன் வந்துட்டு ஒரு மாதிரி ஆக்வர்டா இல்ல ஆடா ப்ரிட்டன் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த விஷயம் மாறணும். இது ஜஸ்ட் நார்மலைஸ். எல்லாத்தையும் நீங்க நார்மலைஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு இது நார்மல் தான். ஒரு பையனும் பையனும் லவ் பண்ணாலோ பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணாலோ நார்மல், it is normal தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அப்புறம் அந்த வானவில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றது இதெல்லாம் பண்ணாம அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க ப்ளீஸ்.
இந்த சொசைட்டில இன்னும் ஒரு சில விஷயம்லாம் மாறணும் அப்படின்னா என்னெல்லாம் மாறணும்?
என்ன மாறணும் அப்படின்னா பெற்றோர்கள் மாறணும். நீங்க ரெண்டு பேரும் புணர்ந்து, ஒரு கணவனும் மனைவியும் புணர்ந்து நீங்க தான் இந்த குழந்தைய இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துறீங்க. அந்த சமூகத்துக்கு அறி அறிமுகப்படுத்த குழந்தைய நீங்க எப்படி சாதி ஆவண கொலைப்படுத்துறீங்க? ஒரு குழந்தை இல்லாட்டா ரோட்ல போட்டு போறீங்க. உங்க மூலியமா இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தின குழந்தைய நீங்க எப்படி வெறுக்கலாம்? ஓகேவா? இன்னும் நான் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு இறக்கம் இருக்கும் இல்லையா? எனக்கு ஒரு நோய் நோய் வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட ஒரு இறக்கம் இருக்கும். எனக்கு வேற நான் ஊடம் ஊனமுற்றவனா இருந்தா உனக்கு உங்களுக்கு இறக்கம் இருக்குல்ல.
அது மாதிரி இந்த கு- குழந்தையோட இயல்பே தான். இந்த இயல்பா இருக்கக்கூடிய இந்த குழந்தை மேல, இயல்பா இருக்க இந்த மனிதர்கள் மேல உங்களுக்கு பேசிக் எம்பத்தியை உருவாக முடியுது. பேசிக் எம்பத்தினா ஒரு கருணையை உருவாக முடியுது. இந்த கருணை உருவாச்சுன்னா நீங்க அவங்கள வெறுக்க மாட்டீங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இவ்வளவு வெறுப்பு இருக்கு, ஸ்கூல்ல ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க, காலேஜ்ல ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. இவ்வளவு வெறுப்புக்கு மத்தியிலையும் ஏன் வாழணும்? இவ்வளவு வெறுப்புக்கு மத்தியிலையும் நாங்க ஏன் அதை தேர்ந்தெடுக்கணும்? ஏன்னா அது இயல்பு. எங்களோட இயல்பு இயல்பை வந்து மறைக்கவே முடியாது. எப்ப இருந்தாலும் அது எவ்வளவுதான் நீங்க வந்து தண்ணிக்குள்ள வந்து பந்தை முக்கி வச்சாலும் அது வெளில வரதானே செய்யும். அது மாதிரி வெளியில வரும். வெளியில வரக்கூடிய பந்து வந்து உயிரோட வரணுமா இல்ல செத்து வரணுமா அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு.
வீட்ல பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அது போதும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாலே போதும். மிச்சம் யாரும் அக்செப்ட் பண்ணணும் அவசியமே இல்லை. இல்ல பேரண்ட்ஸ் மட்டும் அக்செப்ட் பண்ணா போதும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா வெளியே இருக்க பீப்புள்ஸ் வந்து பயப்படுவாங்க. அவங்க வீட்டோட இருக்காங்க, பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கு, அதனால கொஞ்சம் பயம் வரும். ஈஸியா அவங்களும் அக்செப்ட், அவங்க வீட்லயே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நம்மளும் பேசலாம்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்க. அவங்க பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணாதனால அவங்க வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கல, அவங்க வந்து வெளியே தனியா தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாங்க சான்ஸ் கொடுத்த மாதிரி ஆச்சு. அவங்க என்ன வேணா பேசட்டும், என்ன வேணா பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரி இருக்கும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆஃப்டர் that அப்பாவே வந்து நீங்கள் விட்டுட்டு போனாரு. That's the first Pride, never forget. It's my birthday also at that time. So it was the best first Pride. சூப்பராக இருந்தது. அண்ட் நாங்கள் பாட்டும் பாடின ஸ்டேஜில். ஸோ அப்பாவும் அதை உட்காந்து பார்த்துருந்தாரு. ஸோ அக்செப்டன்ஸும் வந்தது.
பாட்டு பாடிருந்தீங்களா?
எஸ், ஸ்டேஜ் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருந்தேன் அந்த டைமில். ஸோ இங்கே அப்படி இப்படி பெர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் பாட்டும் பாடினேன். அண்ட் அப்பாவும் இங்கே உட்காந்து கீழே உட்காந்து பார்த்துருந்தாரு. ஸோ அக்செப்டன்ஸும் வந்த மாதிரி இந்த showed what who I am. So this is the place, இதுதான் என்னோட பிளேஸ். எல்லாம் நான் வந்து ஸ்கூல்லையும் என்னை மதிக்கல, காலேஜ்லயும் என்னை மதிக்கல. இங்கே தான் வந்து என்ன இங்கே தான் ஒரு என்ன ஒரு மனுஷனா மதிச்சு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க. It's healthiest circle I ever had in my life, friend circle, better than school or college. So that's the only thing. First Pride நல்லா அமைஞ்சது காரணம் அதுதான்.
பாட்டு பாடுனேன்னு சொல்லியிருந்தீங்க, ஏன் இப்போ எங்களுக்காக ஒரு பாட்டு பாடக்கூடாது?
இல்ல இல்ல, அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும்.
நல்லா இருக்குமே.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும், சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும்.
ஹாப்பியா ஃபீல் பண்றேன். என்ன எங்களோட ஐடென்டிட்டியை நாங்க செலிப்ரேட் பண்றோம். இது எங்களோட chennai pride வந்து செகண்ட் ப்ரைடு. இது என்ன ஒவ்வொரு வருஷமும் இது இதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் நான். இதை இது செலிப்ரேட் பண்றதுக்காக ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஃபைவ் இயர்ஸா வர இது இது லாஸ்ட் இயர், இது ஃபைவ் இயர்ஸ் ஆகுது.
ஜாலியா எங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணி ஃப்ரீடமா ஜாலியா இருக்கிறதுக்கு தான் இங்க வரோம். எல்லா இடத்துலயும் எல்லா டேவும் வந்து ட்ரபிள்ஸ் இருந்தாலும் இன்னைக்கு ஃப்ரீடம் டேனால நாங்க இந்த மாதிரி காஸ்டியூம் வேர் பண்ணிக்கிட்டு உங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு நாங்களும் இருக்கோம்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துல காமிச்சிக்கிட்டு நாங்க வந்து ஃப்ரீயா ஜாலியா இந்த டே செலிப்ரேஷன் பண்றதுதான் எல்ஜிபிடிக்கு நாங்க எல்லாம் சேர்ந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம்.
இது வந்து என்னுடைய ஃபோர்த் ப்ரைடு. ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த ப்ரைடு வந்து ரொம்ப சென்சிடைஸ் ஆயிருக்கு பயங்கரமா. எல்லாரும் அவங்களுடைய ஐடென்டிட்டியை வந்து ஓப்பனா இந்த சமூகத்துக்கு சொல்றது. அதை தாண்டி வந்துட்டு we queer peoples நம்ம எதை வந்துட்டு சொல்லிட்டே இருக்கோம்னாக்க, விமன் லிபரேஷன் இல்லாம குயர் லிபரேஷன் அடையவே முடியாது அப்படின்றது. அதுதான் இந்த முறை என்னுடைய கான்செப்ட். இந்த முறை என்னுடைய ஒரு ஒரு ப்ரைடுக்கு ஒரு ஒரு தீம்ல வருவேன். இந்த முறையும் வந்துட்டு விமன் லிபரேட் ஆகணும், விமனை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பின்னாடி நடந்து போகணும் அப்படின்றதா வந்துட்டு குயர்ஸோடைய ஐடியாலஜியே. ஸோ பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இவங்களோட ஐடியாலஜி நம்ம வந்துட்டு இன்ஹேல் பண்ணிட்டு அவங்களுடைய ட்ராக்ல நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கோம் லிபரேஷனை நோக்கி.
இது என்னோட ஃபோர்த் ப்ரைடு. ஓகே, என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரைடு வந்துட்டு நான் ஒரு ஓரமா அஹ், பயத்தோட நின்று பார்த்துட்டு இருந்தேன் டூ தௌசண்ட் எயிட்டீன். ஸோ அதுக்கப்புறமா நான் கம் அவுட் ஆனதுக்கு அப்புறமா நான் இப்போ தைரியமா வரேன், ஆஹ், சந்தோஷமா வரேன். வீட்டில் வீட்டில் தான் இருக்கேன், பேரண்ட்ஸோட தான் இருக்கேன். Everyone knows about me. அவங்களுக்கு நான் புரிதல் கொடுத்ததுனால அவங்க என்னை அக்செப்ட் பண்ணிட்டு என்னை அவங்களோட வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்போ தேர்ட் டைம் வரதுக்கும் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு சுத்தமா ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லை, what kind of people will be here அப்படின்றது. இப்போ வந்து I know what I'm supporting, I know what I'm standing for. So இன்னும் கொஞ்சம் ஷியோரா இங்க வந்திருக்கேன். ஒரு பர்பஸ்ஃபுல்லோட ஒரு பர்பஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங்கோட இங்க வந்திருக்கேன்.
Uh, this is my fourth pride.
First pride, okay.
Fourth, fourth pride.
Fourth pride,
Uh, first time நாங்கெல்லாம் காலேஜ் படிச்சிட்டு இருந்தோம். We both uh, came here, and since then I've been coming. And yeah, it's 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 always been a space where it's like our space. There has to be no inhibition. So ஃபன்னா தான் போயிட்டு இருக்கு.
ஃபன்னா தான் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க தான் இப்போ மூணு பேர்ல நீங்க தான் சீனியர், ஃபோர்த் டைம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வரும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க, இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
First thing வந்து, see, I have never had any inhibitions is what I used to think. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் how more inhibitionless I could be myself அப்படிங்கிறது. So I met a lot of beautiful people here. So community வந்து ரொம்ப சேஃப் ஸ்பேஸா வந்திருக்கு. Ah, yeah.
Feel பண்றீங்க நீங்க.
And it's been the same since.
Okay.
All four years it's been the same.
First time pride வரும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பயம். என்னன்னா இந்த ச- இது வந்து ஆக்சுவலா குயர் மக்கள்னு சொல்றோம்ல, இந்த எல்ஜிபிடிக்கு மக்கள் வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி ஒரு மன அழுத்தத்துல தான் வாழ்வாங்க. ஏன் அப்படின்னா சுத்தி இருக்க சமூகம் வேற ஒரு சமூகம், இவங்க மனசுக்குள்ள வேற ஒரு. இப்போ சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்பதான் ஒரு கே சினிமா, லெஸ்பியன் சினிமா, டிரான்ஸ்ஜெண்டரை பத்தி வருது. புக்கு வந்து நமக்கு வர எந்த வித உ- நம்மளை சுத்தி இருக்கிற எதுவுமே நமக்கானதா இல்லை, இந்த மக்களுக்கானதா இல்லைன்றப்ப நான் இந்த சமூகத்துக்கு ஆப்டான ஆளா இல்லையான்ற ஒரு கேள்வி நமக்குள்ள உருவாகிட்டே இருக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் இந்த சமூகத்துக்கு பொது ஆ, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள் இல்லை, அதனால நான் செத்து போயிடலாம், நம்ம தகுதியான ஆள் இல்லை அப்படின்றத அந்த சமூகம் எங்களுக்கே சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். அதுல இருந்து உடைச்சு வரணும் அப்படின்னா அந்த ப்ரைடுக்கு வந்து ஒரு ஓகே, என்ன நாள் பார்த்துக்கலாம், என்ன கேலி பண்ணாலும் என்ன இது பண்ணாலும் பாத்துக்கலாம். அது ஆக்சுவலா நான் சொல்ல வேண்டியது, அம்பேத்கர் உருவாக்கி வச்ச சட்டங்கள் வந்து இன்னும் எங்களுக்கு பாதுகாப்பா தான் இருக்கு. நீங்க என்ன சைபர் புள்ளி பண்ணாலும் சரி, என்னை அடிச்சாலும் சரி, என்னால உன்னை அடிக்க முடியாட்டாலும் என்னால உன்னை பேச முடியாட்டாலும் சட்டத்தின் வழியா உனக்கு தண்டனை என்னால வாங்கி கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை இந்த சட்டம் கொடுத்துட்டு இருக்கு. இந்த சட்டம்னா இந்திய சட்டமா இருக்கட்டும், த- தமிழ்நாடா இருக்கட்டும், இந்த சட்டம் எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. அதனால இவ்வளவு தைரியமா வெளில வர முடியுது.
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு எல்லாரையும் பாக்குறப்ப. நான் இவ்வளவு நாள் வந்து டிரான்ஸ் அந்த இதுல தான் இருந்தேன். இன்னைக்கு நம்மளோட ha- சொந்த இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு எல்லாரையும் பாக்குறதுல.
நான் வந்து எதுக்கு வரேன்னா, அஹ் எப்படி இருந்தாலும் நான் வந்திருப்பேன். எங்க என்னோட உடன் பிறந்த சகோதரன், என்னோட அண்ணன் இருக்கான். அஹ் அவன் வந்து ஒரு அஹ் ஒரு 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 okay, yeah, is a gay basically, okay, nothing wrong in that. அதுக்காக தான் முதல்ல இதை பத்தின அவேர்னஸ் எனக்கு வந்துச்சு. பட் இங்க வந்ததுக்கு அப்புறமா இங்க இரு- மக்கள் கிட்ட காட்டுற அன்பும் அவங்க நம்ம மேல காட்டுற அன்பும் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா இருந்தது. வேற எங்க போய் அன்பை காட்டிக்கிட்டாலுமே அதுல ஏதோ ஒரு கோட்பாடு இருக்கும், ஏதோ ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இவங்க நம்ம ஊர்க்காரங்க, இவங்க நம்ம ஜாதிக்காரங்க, இவங்க நம்ம அஹ், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஏதோ ஒரு அடிப்படையில தான் அந்த அன்பு இருக்கும். பட் இங்க காட்டிக்கிற அன்பு பாத்தீங்கன்னா தன் மனிதன்ற அடிப்படையில மட்டும்தான் அந்த அன்பு இருக்கும். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்க வரும்போது நான் நானா இருக்க முடியுது என்னால. வேற எங்க போனாலும் நான் ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கு, நான் ஒரு சிஸ் உமன் தான் இருந்தாலும் நான் ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில நான் ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டே இருப்பேன். இங்க வந்து அந்த முகத்திரையை கிழிச்சு எரிஞ்சிட்டு என்னால நானா ஒரு மூணு மணி நேரம் இந்த அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதனால தான் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கேன். இன்னமும் வருவோம், இன்னும் நிறைய மக்கள் வருவாங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. கமெண்ட்ல கதறவங்க கதறிக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான்.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருந்துச்சு. I was like, எனக்கு ஆஹ், எப்படி சொல்றது, எனக்கு இவங்களை சப்போர்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசைப்பட்டேன். அதை நான் எப்படி பண்றது, என்ன பண்றது, எனக்கு இவங்க இவங்க மேல ஒரு அன்பு எனக்கு தனியா எப்பவுமே இருக்கும் LGBTQ community மேல. பட் அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ லாஸ்ட் இயருக்கும் லாஸ்ட் இயர் தான் எனக்கு தெரிஞ்சது ஆஹ், vaanavil கமிட்டின்னு ஒன்று இருக்கு. ஸோ அவங்க பரேட் போறாங்க அப்படின்றது.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எல்லாம் கொஞ்சம் அவதாரமா இருந்தாங்க, இப்போ ரொம்ப அழகா இருக்காங்க.
ஓகே, அவதாரம்னா எதை மீன் பண்றீங்க? இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாம் அவதாரமா இருக்காங்க இருந்தாங்க, இப்போ அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
எல்லாருமே வந்துட்டு வேஷம் போட்டு வந்தாங்க, இப்ப எல்லாம் ரியலா வராங்க.
ரியலா வராங்க.
எல்லாம் என்ன அர்த்தம்னா எல்லாருமே ஓப்பனா வெளியே வந்திருக்காங்கன்ட்டு அர்த்தம் இதன் மூலியமா.
எங்க பாஷையில நாங்க அவதாரம்ன்றது தான்.
மானமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே, நீதி இருள் நீ கடந்தால் பாதையூரில் வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ள நமக்கான நாள் வரும்.
தலை கோதும் இளங்காத்து.
Happy pride, happy pride.
Happy Pride.